நம்ம பார்க்க போகிறது tenth maths first chapter பயிற்சி ஒன்று புள்ளி மூணில் ஃபோர்த்து சம். கொஷின் பாருங்கள். படத்தில் கொடுக்கப்பட்ட வரைபடம் எஃப் ஆஃப் எக்ஸின் மூலமாக எஃப் பாருங்க எஃப் ஆஃப் நைன் ஈக்குவல் ரெண்டு என்பது தெளிவாகிறது. நாலு சப்டிவிஷனாக கொஷின் கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட் சப்டிவிஷன் பார்த்தீங்கன்னா பின்வரும் சார்புகளின் மதிப்புகளை காண்கன்னு சொல்லிட்டு F of zero, F of ஏழு, எஃப் ஆஃப் ரெண்டு, எஃப் ஆஃப் பத்துன்னு கொடுத்துருக்காங்களா. அடுத்து எக்ஸின் எம் மதிப்பிற்கு எஃப் ஆஃப் எக்ஸ் ஈக்குவல் ஒன்றாக இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. படத்தில் ஆ மதிப்பகம் மற்றும் ஆ வீச்சகம் ரெண்டு ச தேர்ட் சப்டிவிஷனில் படத்தை பார்த்து மதிப்பகத்தையும் வீச்சகத்தையும் எழுத சொல்லியிருக்காங்க. அதே போல் எஃப் என்ற சார்பில் ஆறின் நிழல் உரு என்ன, ஆறுன்ற நம்பருக்கான நிழல் உரு கேட்டிருக்காங்களா. ஃபஸ்ட்டு இந்த படத்தை பாருங்கள். இப்போ இது எக்ஸ்ன்னு சொல்லுவோம், ஒய்ன்னு சொல்லுவோமா. இப்போது இதனுடைய பாயிண்டில் பாருங்கள் என்னென்ன கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட் சப்டிவிஷன் கொஷின் வந்து எஃப் ஆஃப் ஜீரோ கொடுத்துருக்காங்க, எஃப் ஆஃப் ஏழு கொடுத்துருக்காங்க, எஃப் ஆஃப் ரெண்டு கொடுத்துருக்காங்க, எஃப் ஆஃப் பத்து கொடுத்துருக்காங்களா. இப்போது இந்த இடத்துல இப்போ எஃப் ஆஃப் ஜீரோ ஜீரோன்னும் போது ஒயில் நமக்கு என்ன வருது, ஒன்பதுன்னு வருதா? அப்போது ஒன்பது. அதே இப்போ பாருங்க எஃப் ஆஃப் ஏழு ஏழு அப்படின்னு நம்ம இதில் பாருங்க ஏழு ஏழுக்கு நேராக பாருங்கள் பாயிண்டில் ஒயில் என்ன இருக்குது, ஆறு இருக்கா? அப்போ இங்கே ஆறு. சரிங்களா. அடுத்து எஃப் ஆஃப் இங்கே ரெண்டு அப்படின்னும் போது ரெண்டுக்கு நேராக பார்த்தீங்கன்னா பாருங்க இந்த கோடு ரெண்டுக்கு நேராக ஆறு இருக்கா? அப்போது எஃப் ஆஃப் ரெண்டு ஈக்குவல் ஆறு. எஃப் ஆஃப் பத்து அப்படின்னும் போது இங்கே பத்துக்கு நேராக என்ன இருக்குது, ஜீரோ இருக்கா? அப்போது ஜீரோ. அடுத்து ரெண்டாவது சப்டிவிஷன் பாருங்கள். எக்ஸின் எம் மதிப்பிற்கு எஃப் ஆஃப் எக்ஸ் ஒன்றுன்னு கேட்டிருக்காங்களா. அப்போது என்ன வரும், எஃப் ஆஃப் எக்ஸ் ஈக்குவல் ஒன்று எனில் இப்போ எஃப் ஆஃப் எக்ஸ் வந்து ஒன்றுன்னும் போது இந்த ஒன்றுக்கு நேரம் பாயிண்ட் பண்ணால் நமக்கு வந்து இந்த இந்த கோடு எங்கே வருது, ஒன்பது புள்ளி அஞ்சில் நமக்கு இந்த கோடு வந்து ஜாயிண்ட் ஆகுதா. அப்போது F of F of X equal ஒன்றுன்னா எக்ஸ் வந்து என்ன, ஒன்பது புள்ளி அஞ்சு. சரிங்களா. அடுத்து மூணாவது சப்டிவிஷன் படத்தை பார்த்து மதிப்பகத்தையும் வீச்சகத்தையும் கேட்டிருக்காங்களா. அப்போது மதிப்பகம் என்னமோ நமக்கு தெரியும், ஜீரோலேருந்து பத்து வரைக்கும் மதிப்பகமாக. இது எக்ஸ்ன்றது மதிப்பகம், ஒய்ன்றது துணை மதிப்பகம்னு சொல்லியிருக்கோம். அப்போ எக்ஸு என்ன, ஜீரோ கம்மா ஒன்று கம்மா ரெண்டு கம்மா மூணு கம்மா நாலு கம்மா அஞ்சு கம்மா ஆறு கம்மா ஏழு கம்மா எட்டு கம்மா ஒன்பது கம்மா பத்து.
வீச்சகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் எந்த நம்பர்ஸ்க்கு இருக்கோ ஆனால் நம்ம வந்து அதுக்கான அந்த ஏரோ மார்க் இருக்கும் பார்த்தீங்களா, அதுபடி அதனுடைய புள்ளி பாயிண்ட் நம்ம எடுத்து எழுதுவோமா? அப்போ என்ன வரும்? எக்ஸ் சச் that ஜீரோலேருந்து பத்து வரைக்கும் வருமா? G zero less than or equal x less than or equal ten comma x belongs to real number ஆர்னு வருமா? இதை நீங்கள் இப்படி எழுதலாம். இல்லைன்னா இது கஷ்டமாக இருக்கணும் பாருங்க, ஜீரோ கம்மா ஒன்று கம்மா ரெண்டு கம்மா மூணு கம்மா நாலு கம்மா அஞ்சு கம்மா ஆறு கம்மா ஏழு கம்மா எட்டு கம்மா ஒன்பது, அதே பத்து நமக்கு வராது இந்த இடத்துல. ஏன்னா பத்து நம்ம பாயிண்ட்ல இங்கே வரல நமக்கு எடுத்து எழுதும் போது வீச்சகத்துக்கு. வீச்சகம்னா ஒயிலேருந்து நம்ம எடுப்போமா? அப்போது இங்கே பத்து வராது, ஒன்பதுன்னு வரும். சரிங்களா? இந்த இடத்துல ஒன்பதுன்னு வரும். அப்போது வீச்சகம் நமக்கு வந்து ஜீரோலேருந்து ஒன்பது வரைக்கும் வருமா? ஏன்னா வீச்சகத்தை வந்து ஒய் அப்படின்றதுலேருந்து நம்ம எடுப்போம், துணை மதிப்பகத்துலேருந்து வீச்சகம் எடுப்போம். அப்போ நீங்கள் இப்படி எழுதினாலும் சரி, இல்லை இங்கே ஒன்பது போட்டுக்கோங்க பத்துக்கு பதிலாக. ஜீரோலேருந்து ஒன்பது வரைக்கும் இந்த மாதிரி எழுதிக்கிட்டாலும் சரி. சரிங்களா? அடுத்து பாருங்கள், நாலாவது என்ன கேட்டிருக்காங்க? ஆறின் நிழலுரு கேட்டிருக்காங்களா? இப்போது ஆறுக்கா நிழலுரு பாருங்கள், ஆறின் நிழலுரு சரி என்ன வரும்? அஞ்சுன்னு வருமா? இப்போ ஆறின் நிழலுரு அஞ்சு. சரிங்களா?